வணக்கம். வேலூர் மாவட்டம் சென்ற துணை முதலமைச்சர் உதயநிதி நேராக யார் வீட்டிற்கு சென்றார் தெரியுமா? நெகிழ வைத்த துணை முதலமைச்சர் உதயநிதி செய்த செயல். அப்படி வேலூர் மாவட்டம் சென்ற உதயநிதி அவர்கள் நேராக யார் வீட்டிற்கு சென்றார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்களே உள்ளன.
அதன்
அதன்படி அனைத்து கட்சிகளும் தீவிர தேர்தல் பணிகளில் களமிறங்கியுள்ளனர்.
குறிப்பாக
குறிப்பாக கூட்டணி வியூகங்களை அனைத்து கட்சிகளும் வகுத்து வருகின்றனர். ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி அமைத்துவிட்ட நிலையில் திமுக பழைய கூட்டணி பலத்தோடு அப்படியே வலிமையாக உள்ளது.
இதற்கிடையே
இதற்கிடையே கூட்டணி வியூகங்கள் ஒரு பக்கம் போனாலும் மற்றொரு பக்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு பொதுமக்களை சந்தித்து வருகிறார். இதன் மூலம் தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டதாக கூறப்படுகிறது.
இதன் இதற்கிடையே
இதற்கிடையே மற்றொரு பக்கம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பொதுமக்களை சந்தித்து வருகிறார். அந்த வகையில் நேற்றைய தினம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வேலூர் சென்ற நிலையில் அங்கு நடந்த ஒரு சம்பவம் அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது.
அந்த அதாவது
அதாவது நேற்று முன்தினம் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வேலூர் மாவட்டம் சென்றார்.
அதன்படி
அதன்படி வேலூர் மாவட்டத்தில் பல்வேறு அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற உதயநிதி அவர்கள் யாரும் எதிர்பார்க்காத வகையில் திடீரென வேலூர் மாவட்ட திமுக அவைத்தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு முகமது சஹி அவர்களது இல்லத்திற்கே நேரில் சென்றார்.
அதாவது
அதாவது அண்மையில் சஹி அவர்களது சகோதரரும் வேலூர் மாநகர முன்னாள் துணை மேயருமான சாதிக் பாட்சா அவர்கள் மறைந்தார்.
திரு
இந்த நிலையில் வேலூர் சென்ற உதயநிதி அவர்கள் திரு முகமது சஹி அவர்களது இல்லத்திற்கு சென்று அவரிடம் நலம் விசாரித்ததோடு அவரது சகோதரரின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்து அவர்களுடைய குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்தார்.
நேராக அவரது முன்னதாக
கடந்த வாரம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் வேலூர் மாவட்ட சுற்றுப்பயணத்தின் போது முகமது சஹி அவர்களது இல்லத்திற்கு வந்து அவரது சகோதரருக்கு இரங்கலையும் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆறுதலையும் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மறைந்த அந்த வகையில்
வகையில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் தனது வேலூர் சுற்றுப்பயணத்திற்கிடையே சஹி அவர்களது இல்லத்திற்கு சென்று அவரிடம் நலம் விசாரித்து சிறிது நேரம் அவரோடு கலகலப்பாக உரையாடியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
முகமது அப்போது
முகமது சஹி அவர்கள் பழைய புகைப்படங்களை துணை முதலமைச்சர் உதயநிதியிடம் காண்பித்து கலைஞர் கருணாநிதி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆகியோரோடு தனக்கு இருக்கக்கூடிய நட்பு குறித்து விளக்கினார்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின்
ஸ்டாலின் அவர்கள் போலவே துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் கட்சிக்காக உழைத்த மூத்த முன்னோடிகளுக்கு மரியாதை கொடுத்து செயல்படக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
உரிய.